வணக்கம் சார்.
New Filmalaya நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள் சார்.
நம்ம கேப்டன் பிர பிரபாகர் Vijayakanth அவர் எப்படி சினிமாலையும் அரசியல்லையும் எப்படி டாப்புக்கு வந்தார்?
சார், கேப்டன் Vijayakanth அவரை பத்தி பேசுனாலுமே எனக்கு ரொம்ப சந்தோஷம் அடைவேன். ஏன்னா நான் அவருடைய தீவிரமான ரசிகன் இல்லை, பக்தன் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு எனக்கு கேப்டன் Vijayakanth ஐயாவை ரொம்ப பிடிக்கும். நான் சொல்ல சினிமா ரீதியா தான், அரசியல் ரீதியா இல்லை. சினிமா ரீதியா நான் கேப்டன் Vijayakanth எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் பல காரணங்கள் சொல்லலாம் சார். ஒரு முதல் காரணம் சொல்லிடுறேன். கேப்டன் Vijayakanth என்பவர் யாருன்னா எல்லாரும் நினைச்சுக்காதீங்க. அவர் வந்து மதுரையில ரஜினி ரசிகர் மன்றத்துக்கு தலைவர். அவர் உண்மையை சொல்ல போனா ஆரம்ப காலகட்டத்துல ரஜினி ரசிகர் மன்ற தலைவர். அந்த ஊர்ல ஏதோ ஒரு ஊர்ல தலைவரா இருந்திருக்காரு, ஏதோ ஒரு பொறுப்புல இருந்திருக்காரு ரஜினி ரசிகர் மன்றத்துல. எப்பப்பெல்லாம் Rajinikanth அவர்கள் மதுரைக்கு ஷூட்டிங் வராரோ அப்பப்பெல்லாம் Vijayakanth தான் ஒரு பாடி கார்டா வந்து நிப்பாராம். ஏன்னா Vijayakanth நின்னா யாருமே ரஜினி கிட்ட கிட்ட நெருங்க கூட முடியாதான். அந்த அளவுக்கு வந்து சும்மா கெத்தான ஆளு. அப்ப எப்படி சொல்லலாம்னா, நம்ம நடிகர் செந்தாமரை நிறைய பேருக்கு தெரியாது, நீங்க இருக்கிறவங்களாம். செந்தாமரை நீங்க படத்துல பாத்திருப்பீங்க. அதான் சொல்லுவாங்கல்ல, ஏடா கா கஞ்சிக்கு உனக்கு வக்கீல் என்னால வைராக்கியத்துல ஒன்றும் குறைச்சல் இல்லடான்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்களா, அதுக்கேற்ற மாதிரி செந்தாமரை அண்ணன் எப்ப நடிச்சாலும் சும்மா கெத்தா நடிப்பார். நீங்க பாத்துருவீங்க, அது என்கிட்ட இல்ல அப்படின்னு ஒரு நீங்க பாத்திருப்பீங்க. அந்த மூன்று முகம் படத்துல எல்லாம் போட்டு பாருங்க அந்த காட்சிகள்லாம். அலெக்ஸு என்கிட்ட மோதாது அப்படின்னு அவர் வந்து செம்ம கெத்தா வந்து ஒரு நக்கலான ஒரு கெத்துல நடிப்பார் செந்தாமரை அண்ணன். அந்த மாதிரி தான் கேப்டன் Vijayakanth. அந்த மாதிரி ஒரு கெத்தா இருந்த நபர் அவர். முத முதல்ல வந்து இனிக்கும் இளமை அப்படின்ற ஒரு படத்துல தான் அறிமுகமானாரு கேப்டன் Vijayakanth அவர்கள். அதுக்கப்புறம் தூரத்திடி முழக்கம், சட்டமுறை இருட்டறை, சட்டமுறை விளையாட்டு, அப்புறம் வந்து ஈட்டி பல படங்கள், கரிமேடுகாரன் பல படங்கள் நடிச்ச கதையாம் சொல்ல படங்களை தேர்ந்தெடுத்து நடிச்சு தனக்குன்னு ஒரு தனி முத்திரையை பதித்தவர் தான் கேப்டன் Vijayakanth அவர்கள். அதுக்கு பிறகு வந்து உங்களுக்கே தெரியும், அந்த இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன், இந்திய திரையுலகிலேயே எந்த ஒரு நடிகருக்கும் நூறாவது படம் முந்நூறு நாள் ஓடினதா சரித்திரமே கிடையாது. இந்திய திரையுலக வரலாற்றிலேயே எந்த ஒரு நடிகருடைய நூறாவது படமும் கிட்டத்தட்ட முந்நூறு நாட்கள் ஓடிச்சு. ஒண்ணு வேணாம் சார், கேப்டன் பிரபாகரன் ஒரு திரைப்படம் சார். அந்த திரைப்படம் சென்னை காசி தியேட்டர்ல அந்த வருஷமே அந்த ஒரு படம் மட்டும்தான் சார் ஓடி இருக்கு. அப்ப வேணா பாத்துங்க சார், அந்த வருஷத்திலேயே வந்து போஸ்டரை எடுக்கவே இல்லை. கேப்டன் பிரபாகரன் போஸ்டர் மட்டும்தான் அந்த காசி தியேட்டர்ல. பொங்கலுக்கு இன்னும் ரிலீஸ் ஆச்சு, அதோட தீபாவளிக்கு தான் அடுத்த Vijayakanth படம் தான் போட்டாங்க. அதே மாதிரி அத்தனை நாளும் வந்து ஒரே Vijayakanth படம் மட்டும் தான் நான்கு காட்சிகள் ஓடிச்சு. எந்த ஒரு நடிகருக்குமே நூறாவது படம் இவ்வளவு பெரிய சாதனையை அதை கொடுத்துருக்கு. சிவகுமார் அண்ணனுக்கும் வந்து நூறாவது படம் வெற்றி படம் தான் ரோசாப்பூ ரவிக்காரி. பல நடிகர்களுக்கு சத்யராஜுக்கு வாத்தியார் வீட்டு பிள்ளையும் ஹிட்டு தான். பல நடிகர்கள் சொல்லலாம், எல்லாருக்குமே வந்து வெற்றி படமா நிறைய படங்கள் அமைஞ்சிருக்கு. ஆனா யாருக்குமே கேப்டன் Vijayakanth தந்த வெற்றியை யாருமே நூறா படம் தந்ததா சரித்திரமே கிடையாது சார். ஒண்ணு வேணாம் சார், நம்ம தான் வந்து இப்பதான் வந்து உங்க ஆன்லைன் புக்கிங், இந்த புக்கிங், அந்த புக்கிங்ன்றோம். நம்ம அந்த டைம்ல எல்லாம் Vijayakanth படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அந்த சுத்துப்பட்டு கிராமங்கள் சொல்லுவாங்க சார். அந்த கிராமங்கள்ல இருந்து மாட்டு வண்டி, டிராக்டரு, லாரி இதுலெல்லாம் கூட்டு போயிட்டு Vijayakanth படத்தை பார்த்து கூட்டு வருவாங்க சார். அந்த அளவுக்கு ஏன் இன்னும் சொல்ல போனா இங்க நம்ம ஒரு பிம்பத்தையே உருவாக்கி வச்சவர் சார் Vijayakanth. இப்ப Rajinikanth எப்படி ஒரு மாபெரும் சக்தியோ அதுக்கு அடுத்தது வந்து மாபெரும் சக்தி அந்த Vijayakanth. ஆனா என்னைக்குமே தன்னை தம்பட்டு அடிச்சது கிடையாது Vijayakanth. நான் பெரிய ஆளு, இது ஆளு, ரசிகர்கள் கூட்டச்சு பகடக்காயா அவர் யூஸ் பண்ணதா சரித்திரமே கிடையாது. என்னைக்குமே தன்னுடைய ரசிகர்களையே தன்னுடைய சுயலாபத்துக்காக யூஸ் பண்ணதே கிடையாது அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் பல. ஆனா Vijayakanthனா எல்லாருமே ஒரு மரியாதை வச்சிருப்பாங்க சார். அது ஆளுங்கட்சியா இருக்கட்டும், எதிர்கட்சியா இருக்கட்டும், யாருமே வந்து Vijayakanth அரசியல் ஆரம்பிக்கிறது வரைக்கும் யாருமே பகைச்சிக்கவே இல்லை Vijayakanth அவர்களை. எந்த ஒரு சூழ்நிலையிலும் Vijayakanth எந்த கட்சியுமே பகைச்சிக்கவே இல்லை. இன்னும் சார் ஒரே ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன் சார். இன்று வரை ஒரு கட்சியில சிறுபான்மை அணின்னு ஒரு அணியே இல்லாத ஒரே கட்சியானா கேப்டன் Vijayakanthோட கட்சி சார். எங்கேயாச்சும் அந்த கட்சியில சிறுபான்மைக்கு உண்டான அணி அப்படின்னு ஒரு அணி இருக்காது சார். அந்த கட்சியில எல்லாரையுமே சமமா நினைச்ச ஒரு மனிதர் சார். அந்த மனிதர் மட்டும்தான் இன்னைக்கு வரை சமமா நினைத்த ஒரு மனிதர். அதனாலதான் சொல்றேன், Vijayakanth பத்தி பேசணும்னா நம்ம பேசிக்கிட்டே போலாம் சார், எவ்வளவு வேணாலும்.
அவருடைய படங்கள்ல அதிக வசூலான அது எந்த படம்?
சார்? அவருடைய படங்கள்ல அதிக வசூலான திரைப்படம் வந்து வானத்தை போல சார். அந்த திரைப்படம் தான் வந்து அதிக வசூலான படம். அந்த திரைப்படத்துக்காக அவர் வாங்கிய சம்பளம் ஐந்து கோடி. அப்ப அந்த டைம்ல Rajinikanth அவர்களுக்கே அந்த சம்பளம் வாங்கினதா சரித்திரமே கிடையாது. Rajinikanth அவர்களே அந்த அவ்வளவு சம்பளம் வாங்கல. ஆனா Vijayakanth அவர்கள் ஐந்து கோடி ரூபாய் சம்பளம் வாங்கினார் வானத்தை போல திரைப்படத்துக்கு. அப்போ வந்து இப்ப சில முன்னணி நாளிதழ்களை எழுதினாங்க, முதல் முதலாக ஐந்து கோடியை சம்பளத்தை தொட்ட ஒரே நடிகர், முதல் நடிகர் என்று Vijayakanth அவர்கள் என்று எழுதினாங்க. அது வந்து இன்று வரை Vijayakanthோட வரலாற்றிலேயே அதிக வசூல் செய்த திரைப்படம் வந்து வானத்தை போல. அதே மாதிரி Vijayakanthோட வரலாற்றிலேயே அதிக பார்வையாளர்கள் பார்த்த திரைப்படம் வந்து கேப்டன் பிரபாகரன். ஏன்னா கேப்டன் பிரபாகரன் வரும்போது ஒரு டிக்கெட் ரேட் இருந்தது, வானத்தை போல வரும்போது ஒரு டிக்கெட் ரேட் இருந்தது. ஏன்னா கேப்டன் பிரபாகரன் போல அஞ்சு ரூபா ஆறு ரூபா டிக்கெட் ரேட் இருக்கும், வானத்தை போல வரும்போது முப்பது ரூபா நாற்பது ரூபா ஆயிடுச்சு. ஸோ அந்த கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது கேப்டன் பிரபாகரன் அந்த ரேட்டுக்கு போட்டீங்கன்னா அது வசூல் அதிகமா இருக்கும். பட் ஆனா வசூல் ரீதியா நம்ம பார்க்கும்போது வானத்தை போல அதிக வசூல் பெற்ற திரைப்படம்
நூறு நாட்கள் ஓடின படங்கள் எவ்வளவு இருக்கும்
சார்? நூறு நாட்கள் ஒன்று படம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து கேப்டன் Vijayakanth அவர்கள் ஐம்பத்தைந்து புதுமுக இயக்குநர்களை அறிமுகப்படுத்தியிருக்காரு சார். Tamil Cinema உலகத்திலேயே கிட்டத்தட்ட ஐம்பதுல இருந்து அறுபது புது இயக்குநர்களை அறிமுகப்படுத்தின ஹீரோ யாருமே கிடையாது. ஒன்லி ஒன் கேப்டன் Vijayakanth மட்டும்தான். ஒண்ணு ஒண்ணு சார், இந்த ஃபிலிம் இன்ஸ்டியூட்னு ஒன்று இருக்கும் சார். அதுல டிஎஃப் டெக் நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. டைரக்ஷன் போட்டு அந்த படத்துடைய டைரக்டர் பேர் போட்டு பக்கத்துல டிஎஃப் டெக்னு போடுவாங்க. Film tech, diploma in film technology. அந்த காலேஜ்ல போயிட்டு சேர்ந்ததுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் ஆர்வமா எடுத்து சேர்ந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? கேப்டன் Vijayakanth அவர்கள் தான். நம்ம எப்படி வந்து ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி, ஒரு ஐஐடி, ஒரு காலேஜ்ல நம்ம போய் சேரப்போ இந்த காலேஜ் போய் படிச்சா நல்லா இருக்குமா, அந்த காலேஜ் போய் படிச்சா நல்லா இருக்குமான்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல போயிட்டு ஒரு ஸ்டூடெண்ட் படிக்க வரானா அதுக்கு முன் உதாரணமா திகழ்ந்தவர் யாருன்னா கேப்டன் Vijayakanth. ஏன்னா அங்கிருந்து பல தொழில்நுட்ப கலைஞர்களையும் இயக்குநர்களையும் உருவாக்கியவர் கேப்டன் Vijayakanth அவர்கள். ஊமை விழிகள் ஒரு திரைப்படம் சார். அந்த திரைப்படம் எடுத்துட்டு வாங்குறதுக்கு ஆள் கிடையாது சார் தமிழ்நாட்டுல, தெரியுமா உங்களுக்கு? அந்த திரைப்படத்தை எடுத்துட்டு யாருமே வாங்க மாட்டேன்னாங்க, ஏதோ புதுமுகமா இருக்குண்டு. ஆனா அந்த பட வெளியை பட்டையை கிளப்பிச்சு அந்த திரைப்படம். எல்லாம் யாரு? எல்லாம் ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட் குரூப்.
நீங்க யோசிச்சு பாருங்க, டைரக்டர் ஒரு ஃபிலிம் ஸ்டூடெண்ட்டு, கேமராமேன் ஒரு ஃபிலிம் ஸ்டூடெண்ட், எடிட்டர் ஒரு ஃபிலிம் ஸ்டூடெண்ட். இன்று வரை Tamil Cinema உலகில் ஊமை விழிகள் மாதிரி ஒரு திரைப்படம், ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் திரைப்படத்தை இன்னைக்கு ஒருத்தன் பிறந்து வளர்ந்தா கூட எடுக்க முடியாது அந்த மாதிரி ஒரு திரைப்படத்தை. அந்த படத்துல ஒரு கெளிவியை காட்டுவாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க நினைக்கிறேன். மணி அடிச்சுட்டு போகும். அந்த கெளிவு முகத்தை பார்த்து திருப்பி ஊமை விழிகள் போடுவாங்க டைட்டில். அது என்ன மாதிரி ஒரு இது, அந்த அந்த பாட்டியை பார்க்கும்போது நமக்கு பயம் வரும் சார். அந்த படத்துல அந்த மாதிரி ஒரு ஸ்கிரீன் பிளே கொடுத்துருப்பாங்க சார். ரவிச்சந்திரன் வெள்ளி விழா நாயகன், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். முத முதல்ல வந்து வெள்ளி விழா நாயகன் பேர் வந்தது ரவிச்சந்திரன் தான் வந்துச்சு. ஏன்னா அவருடைய படங்கள் வந்து அப்ப வெள்ளி விழா காணும் ஒவ்வொரு படமும். அந்த அளவுக்கு வெள்ளி விழா நாயகன் தூக்கி இந்த வில்லனா போட்டிருப்பாரு. அப்பேற்பட்ட ஒரு ஹீரோ வில்லன் நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்கிரீன் பிரசன்ஸை கொடுக்குறாருன்னா யோசிச்சு பாருங்க நீங்க. ஏன் இன்று வரை நம்ம நம்ம நீ கொண்டாடி இருக்கோம்ல Thalapathy Vijay, அவருக்கு ஆரம்பத்துல புள்ளியார் சுழி போட்டு கொடுத்தது யாரு? பட்டி தொட்டியெல்லாம் பரப்புனது யாரு? இவன் என் தம்பி, இவர் என் தம்பின்னு பரப்புனது யாரு? சும்மா இது பண்றாரு, காசே வாங்காம நடிச்சார் சார் அந்த படத்துல. செந்தூர பாண்டின்ற திரைப்படத்துல அண்ணன் உங்க நீங்க ஏன் வரீங்க, நான் உங்க வீட்டுக்கு வர்றேன்னு சொல்லிட்டு போனவரு Vijayakanth அண்ணனுக்கு ஃபோன் பண்றாரு, எஸ் ஏ சந்திரசேகர் அண்ணன், சார் உங்களை பார்க்கணும் வரலாமா சார்? சார் நீங்க ஏன் சார் வரீங்க, நான் வரேன் சார் உங்களுக்காகட்டு அவர் தேடி போயிட்டு, அண்ணன் இப்போதைக்கு ஒரு ஆறு படம் கண்டினியூ நடிச்சிட்டு இருக்கேன், ஆனா நான் உங்களுக்காக பதினாலு நாள் நான் ஃப்ரீயா நடிச்சு தரேன், டேட் தரேன்னு சொல்லி டேட் குடிச்சு நடிச்ச படம் தான் செந்தூர பாண்டி. பத்து பைசா வாங்காம நடிச்சாரு.
சம்பள விஷயத்துல எப்படி சார் அவரு?
சம்பள விஷயத்துல ஒன்றும் பெருசால ஈடுபாடுலாம் கிடையாது சார். Vijayakanth வந்து நம்ம அந்த இப்போதான் இருக்காங்க பாருங்க நடிகர்களே, ஒரு படம் ஓடிச்சுன்னா போதும் அடுத்த படத்துக்கு அறுபது கோடி எழுபது கோடி கோடி எண்பது கோடி கோடின்றாங்க பாரு. தன் நான் இப்போ இப்போ சொல்றேன் சார், Vijayakanth நினைச்சிருந்தாருன்னா தன்னுடைய மார்க்கெட்டை எப்படி வேணாலும் உயர்த்திருக்க முடியும், அவர் தன்னுடைய சம்பளத்தை எப்படி வேணாலும் ஏத்திருக்க முடியும். ஆனா எந்த படம் ஹிட் ஆனாலும் அடுத்த படத்துக்கு சம்பளத்தை அவர் ஏற்ற மாட்டார். இந்த படம் கேப்டன் போய் ஹிட் ஆயிடுச்சா, அடுத்த மாநகர காவலர் டபுள் மடங்கா கொடுங்க, இது கொடுங்க, அந்த பேச்சுக்கே இடம் இல்லை Vijayakanth கிட்ட மட்டும். அந்த அளவுக்கு வந்து கரெக்டான ஒரு அக்யூரேட்டான ஆள். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல போனா, தான் சாப்பிட்ற சாப்பாட்டை தான் எல்லாருமே யூனிட்ல சாப்பிடணும்னு சொல்லி முத முதல்ல கொண்டு வந்தவர் அவர் தான். எல்லாம் நிறைய நடிகர்கள் வந்து பேசுறாங்க, நானும் வந்து இனிமேல் எங்க செட்ல நான் சாப்பிட்ற சாப்பாட்டு தான் எல்லாருக்கும் கொடுக்க போறேன்னு Vijayakanth அண்ணனோட டெத்துக்கு வந்து பேசுறாங்க. ஏன் அந்த அறிவு முதல்ல இல்லையே அந்த நடிகர்கள்லாம்? ஏன் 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 இப்படி வந்து அந்த மனுஷர் இறந்துருக்காரு, இறந்த இடத்துல வந்து நான் வந்து அந்த மனுஷர் இறந்து இருக்காரு, இறந்து போன மனுஷங்கிட்ட வந்து இனிமேல் ஒரு சில நடிகர்கள் சொல்றாங்க, இனிமேல் என் செட்ல கூட ஒரே சாப்பாடு தான் நான் சாப்பிட்ற சாப்பாடு. ஏன் இதுக்கு முன்னாடி தெரியலையா Vijayakanth அண்ணன் பண்ண ஊர் தெரியலையா? அந்த ரோகிணி லாட்ஜி போய் கேட்டு பாருங்க சார், அந்த பாட்டு கூட வரும் பாருங்க, அந்த அந்த பிரிட்ஜை கேட்டு பாருங்க நட்புக்காக படத்துல, அந்த மாதிரி போய் டி நகர் ரோகிணி லாட்ஜியை கேட்டு பாருங்க சார். அங்க Vijayakanth போட்ட சாப்பாடை சாப்பாடாதான் ஒரு சினிமா துறையை சார்ந்த ஆளே இல்லைன்னு தான் சொல்ல முடியும் அவர் வச்சிருந்த வரைக்கும். ஏன் இன்னும் சார் அந்த மனிதர் செத்து சோறு போட்டுட்டு இருக்காரு சார்.
எங்கேயாச்சும் ஒரு அரசியல் தலைவர்களோ இல்ல அரசியல் தலைவரோட ஆபீஸ் சோறு போடுறாங்களா சார் இன்னைக்கு? நீங்க சொல்லுங்க சார். அந்த மனிதர் செத்தும் சோறு போடுறாரு. இப்போ போங்க சார் Vijayakanth மண்டபத்துக்கு, சுட சுட உங்களுக்கு பிரிஞ்சு போடுவாங்க சார். உண்மையிலேயே போய் பாருங்க, டெய்லி சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க சார். இன்னமும் அந்த மனுஷன் இறந்து போயிட்டாங்க. இறந்து போனதுக்கு அப்புறமும் சோறு போட்டுட்டு இருக்க மனுஷன். அப்பேற்பட்ட இது இதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல போனா, யாராச்சும் ஒரு டைரக்டர் வந்து கதை சொல்ல வந்தா கூட லஞ்ச் டைம் தான் வர சொல்லுவாராம். ஏன்னா வந்து அவங்க சாப்பிடாம அனுப்பக்கூடாதுன்றதுக்காக அந்த லஞ்ச் டைம் வர சொல்லிட்டு அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் கதையே கேட்பாராம் Vijayakanth. சாப்பிட்டீங்களா சார்? இல்ல, முதல்ல சாப்பிடலாம், அப்புறம் நம்ம பேசலாம் வாங்க கதையை பத்தி அப்படின்னு. முதல்ல சாப்பிட்டு தான் போறான் சார். யாரா இருந்தாலும் யாரும் யாருன்னா மீட் பண்ணா கூட சாப்பிட்ற டைம்ல வர சொல்லுவாராம். ஏன்னா அவங்க சாப்பிடாம அனுப்பக்கூடாதுன்னு ஒரு பாலிசி வச்சிருக்கு. அப்பேற்பட்ட மனிதர் அவர் சார். அவர் எலெக்ஷன் மீட்டிங் கூட என்ன சார் சொன்னாரு?
சரி
என்னையா பெரிய காசு பணம் செத்தா அருணா கொடி கூட அறுத்து தான் விடுறாங்க அப்படின்னு. இந்த Vijayakanth உங்க வீட்டுக்கு வந்தா ஒரு வேளை சோறு போட மாட்டீங்களா நீங்க அப்படின்னு. எத்தனை பேர் இருக்கிறீங்க நீங்க, இத்தனை பேர் வீட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்டுல இருந்தா கூட என் வாழ்நாளே முடிஞ்சிரியா அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு மனிதர் சார் அவரு.
சரி சார், அவருடைய வாரிசு, அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்?
இல்ல, அவர்தான் வந்து ஒரு மகனை வந்து அரசியல் துறைக்கும் ஒரு மகனை வந்து சினிமா துறைக்கும் வந்து
அர்ப்பணிச்சிருக்கார்.
அர்ப்பணிச்சிட்டாரு. அது ஆக்சுவலா வந்து விஜய பிரபாகரன் விருதுநகர் தொகுதியிலேயே வந்து நம்ம இது ஜெயிப்புன்னு எதிர்பார்த்தோம். பட் எல்லாருமே அதான் எதிர்பார்த்தாங்க. சில காரணங்களால வந்து அவர் தோல்வி அடைஞ்சார்.
இதாயிடுச்சு.
பட் இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல ஒரு முயற்சி அவர். ஏன்னா முதல் சந்திக்கின்ற முதல் தேர்தலேயே வந்து ஒரு டஃப் கொடுத்துருக்காருல்ல. ஏன்னா இப்ப தமிழ்நாட்டிலேயே வந்து கம்மி ஓட்டுல ஜெய தோத்த ஒரே எம்பி அவர் தான்.
தோத்தது.
எனக்கு வந்து நாலாயிரம் ஓட்டு வித்தியாசம் தான் தோத்தாரு.
ஆமாம்,
உண்மையிலே அது பெரிய விஷயம். அதுக்கு பல காரணங்கள் இருக்கும். ஏன்னா ராதிகா சரத்குமார் ஒரு பக்கம் நின்றுட்டாங்க, அவங்க நிக்கலாம் கூட ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்களே ஒரு ஒன்றரை லட்சம் ஓட்டு வாங்கினாங்க. ஸோ அவங்க நிக்கலாம் கூட இவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். அது ஒண்ணு இருக்கு. அது வேற இல்லாம வந்து அது நிறைய அது தொகுதியே வந்து ஒரு ஒரு பிரச்சனையான தொகுதி அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க.
பிரச்சனையாக இருந்திருக்கு அது. ஆமாம் ஆமாம்.
பட் அது நம்ம அரசியல் நமக்கு தேவையில்லை. ஆனா ஒரு மகனை வந்து அரசியலுக்காகவும் ஒரு மகனை வந்து சினிமா துறைக்கும் வந்து தன்னை அர்ப்பணித்து வச்சிருக்காங்க. பட் ஆனா Vijayakanth மூலியமா எதுவுமே நிறைவேறலாம் கூட, அவர் ஹெல்ப் பண்ணாம விட்டா கூட Vijayakanth மூலமா நல் பெயருக்கு வாங்கி கொடுக்கணும் தான் அந்த ரெண்டு மகன்களும் வந்து அவரோட பெயரை காப்பாற்றணும் தான் என்னுடைய ஆசை. ஏன்னா இது வந்து ஒரு Vijayakanthுடைய பக்தனா சொல்றேன், அவருடைய அப்பா பெயரை எந்த காரணத்தை கொண்டு கெடுத்துடாதீங்க தயவுசெய்து சொல்றேன். ஆனா இப்போதைக்கு கரெக்டா போய்கிட்டு இருக்காங்க. பட் எந்த காரணத்தை கொண்டு Vijayakanthோட நற்பெயரு சார், அந்த மனுஷன் அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க சார், உயிரோடு இருக்கும்போது ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்க மாட்டானுங்க, ஆனா செத்ததுக்கு அப்புறம் குடம் குடமா ஒன்று வந்து பாலை ஊத்துவானுங்கல்ல, அந்த மாதிரி தான் நடந்தது. ஐயோ நான் நான் இப்போ இது இது சொன்னேன் சார், ஒரு டைமே நான் சொன்னேன், இங்க மாதிரி வந்து இப்போ உயிரோடு இருக்கும்போது இங்க ஐயோ அம்மான்னு அடிச்சுக்கிறானுங்க, நீங்க வந்து உட்காந்து தலைவா போயிட்டியே கேப்டன் போயிட்டியேன்ட்டு. உயிரோடு இருக்கும்போது அந்த மனுஷனை இங்க ஒருத்தன் கூட ஓட்டு கூட போடல சார். அந்த ஆள் முதல் மாநாட்டுக்கு வந்த குடும்ப ஓட்டு போட்டிருந்தா கூட அந்த ஆள் சந்திச்ச முதல் தேர்தல தமிழகத்துடைய அரசியல் வரலாற்றுல ஒரு புதிய ஒரு சரித்திரமே படைச்சிருப்பார். அன்னைக்கு அவருக்கு வந்த முதல் மாநாட்டுக்கு வந்த குடும்ப ஓட்டு போட்டிருந்தாலே அவர் வந்து அட்லீஸ்ட் வந்து அடுத்த முதல்வர் யாரு அப்படின்ற ஒரு இடத்துல நிர்ணயிக்கிற இடத்துல இருந்திருப்பாரு. ஆனா யாருமே வந்து போடலையே அவருக்கு. அவங்க வந்த குடும்ப ஓட்டு கணக்கு பண்ண கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வருது. அந்த அந்த வந்த குடும்பங்களுடைய ஓட்டு மட்டும் போட்டாலே. ஆனா வாங்குனது எட்டு புள்ளி மூணு மூணு தானே, போடலையே யாருமே. ஆனா அதுக்கும் மேல ஒரு பெரிய ரீசன் என்னன்னா, சிங்கங்கள் வாழ்ந்த குகையில வந்து தில்லா உள்ள போனவர் அவர். ஏன்னா அந்த டைம்ல எல்லா பெரிய பெரிய அரசியல் ஞானிகளும் தத்ரூபமான தலை சிறந்த தலைவர்களும் வாழ்ந்துட்டு இருந்த காலம் அது. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், டாக்டர் ஐயா கலைஞர் அவர்கள், பல கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய மூத்த தலைவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி ஐயா ராமதாஸ் அவர்கள், இவ்வளவு பல சிங்கங்கள் வாழ்ந்த குகைக்குள்ள தைரியமா எதிர்த்து போராடினார். எல்லாருமே எதிர்த்து அவர் நின்னார். நின்று வந்து ஒரு கணிசமான வாய்ப்பட்டார். ஆனா இன்னைக்கு அந்த தைரியம் வந்து இப்ப கட்சி ஆரம்பிச்சு எந்த நடிகருமே இல்லையே. உண்மையை சொல்ல போனா தானே எந்த நடிகருக்காச்சும் அந்த தைரியம் இருந்ததா? அம்மையார் ஜெயலலிதா எதிர்த்து பேசுற சார். இன்னும் சொல்ல போனா அம்மையார் ஜெயலலிதாவை எதிர்த்து பேசுன ஒரே அரசியல் தலைவர் விஜயகாந்த் தான் சார். கலைஞரே பயப்படுவார் சார். ஐயா கலைஞர் கூட பயப்படுவார் சார் ஜெயலலிதா எதிர்த்து பேசுறதுக்கு. பேர் சொல்லி கூட தைரியமா சொல்லுவார் சார். போய் ஜெயலலிதா கிட்ட கிட்ட கேள்வியா என்கிட்ட கேட்கறேன்னு தைரியமா போல்டா சொல்லுவார் விஜயகாந்த் அவர்கள். அது வந்து இதுவும் சொல்லல, ஒரு அரசியல் ரீதியா வந்து ஒரு கருத்தை வந்து ஒரு நிற்கும் போது ஜெயலலிதா எதிர்த்து பேசின ஒரே ஆள் அவர் தான் சார். ஒரே ஆண்மகன் அவர் தானே சார் அவரு. அதுக்காக அம்மையார் நம்ம தப்புன்னு சொல்ற முடியாது. சொல்றேன், யாருமே பேச, அதாவது ஒரு ராணி கிட்ட போயிட்டு பேசுறதுக்கே பயப்படுற இடத்துல அந்த ராணியை எதிர்த்து பேசுனாருன்னா அப்படின்ற போது ஒரு எப்படி இருக்கும் அது? அந்த மாதிரி ஒரு தலைவரா இருந்தார்ல அவரு. அந்த அளவுக்கு இங்க இருக்கிற நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்களே, இன்னைக்கு கூட பேச முடியல அவங்களால. தைரியம் தான் பேச முடியுமா? பேச முடியல இல்ல. அந்த அந்த அதாவது அரசியல்ல வந்து தைரியமும் தன்னம்பிக்கை இருந்தாதான் சார் மேல வர முடியும். அதெல்லாம் இல்லாம சும்மா டைம் பாஸ் கட்சி ஆரம்பிச்சாலும் இங்க ஒன்றும் வேலைக்கு ஆகாது. விஜயகாந்தை பொறுத்தவரை அவர் வந்து சாணக்கியன் இல்ல, சத்திரியன். உண்மையா சொல்ல.
நன்றி sir.
Thank you sir.
Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.